ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. புண்ணியம் இல்லாவிட்டால் அன்பும் இருக்காது.
முன் செய்த புண்ணியம் செய்திருந்தால் அன்றி சுவையாக சாப்பிட முடியாது. முன் செய்த புண்ணியம் செய்திருந்தால் அன்றி சுகமான படுக்கை இருக்காது. முன் செய்த புண்ணியம் இருந்தால் அன்றி கணவன் மனைவி உடல் உறவு உடல் சுகம் கிடைக்காது. முன் செய்த புண்ணியம் இருந்தால் அன்றி நல்ல வீடு அமையாது. முன் செய்த புண்ணியம் இருந்தால் அன்றி கேட்டு ரசித்த முடியாது. கண்டு ரசித்தல், கேட்டு ரசித்தல், உண்டு ரசித்தல், உறங்கி ரசித்தல், உடல் சுகம். வீடு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இல்லை என்னால் ஆரோக்கியமான வீடு அமைக்கும் உருக்கு தாங்க முடியாது. 10 அடி 20 அடி 10 அடிக்குள்ளே இருந்தாகும். ஆக இத்தனையும் அந்த அந்த வினை எந்த அளவுக்கு இருக்கோ அதுதான் மகத்தான் அவனுடைய வினை பயன். இதற்கு என்ன பயனா? புண்ணியம் செய்தால் அறுசுவை கிடைக்கும். புண்ணியம் செய்தால் நன்றாக ஜீரணத்தி ஆகும். புண்ணியம் செய்தால் உடல் ஆரோக்கியமான அழகும் ஆரோக்கியம், அழகும் பண்பும். அழகு இருக்கலாம், ஆனால் அன்பு இருக்க வேணுமல்லவா? அழகு இருக்கு. நான் சில பெண்களை பார்த்துருக்கிறேன், கணவனுக்கே சாப்பாடு போட மாட்டார்கள். அவன் தான் பொருள் ஈட்டுவான், எல்லாத்துக்கும் போதும் சாப்பிட்டா போதுன்றான். அடப்பாவி, என்ன கொடுமை அது. அன்பு இருக்கணுமல்ல. அழகு இருக்கலாம், அறிவு இருக்கலாம், படிப்பு இருக்கலாம், அன்பு வேணுமல்லவா? அன்புணர்ச்சி இல்லாத பெண் இவன் செய்த பாவம். அழகுள்ளவதான், அறிவுள்ளவதான், அன்பு உணர்ச்சி இல்லையே, என்ன கொடுமை அது. ஆக அதுக்கும் புண்ணியம் இருக்க வேண்டும். ஆக அந்த அதுக்கும் அதில்லை என்றால் அதுவும் தடைபட்டு போகும். அது புண்ணியம் இருந்தால் அழகுள்ள மனைவி, அறிவுள்ள மனைவி, அன்புள்ள மனைவி தான். புண்ணியம் செய்தால் அழகுள்ள மனைவி, அறிவுள்ள மனைவி, உடல் ஆரோக்கியமானவள், மிக்க அன்பு உள்ளவன். பாவம் செய்திருந்தால் அழகுள்ள மனைவி, அறிவுள்ள மனைவி, உடல் ஆரோக்கியம் இருக்கும், ஒன்றே ஒன்று இருக்காது. எது? அதான் அன்பு இருக்காதுன்னா. அதில் என்ன இங்கே என்ன இருக்குது? எப்படி கணவன் மனைவி திருமணமான பின் கணவனுக்கு ஆண்மை இல்லை என்றால் அவள் வாழ்க்கை எப்படி பால்பட்டு போதோ? அவள் இருக்காள் கற்பகுருட்சகத்தில், அவள் இருப்பது கற்பகுருட்சம் தான். அவளுக்கு கிடைப்பது எட்டிக்காய். நிறைய பங்களாவாசி இருக்குது, பசுமாடு இருக்குது, எல்லாமே இருந்தும் அவளுக்கு வாழ்க்கை வாழ்க்கையாது. எத்தனை பெண்கள் மன குமரோடு இருக்கிறார் என்பது சென்ற இந்த காலத்தில் 100க்கு 40, 25, 30% பெண்கள் இது வாலிபர்களுக்கு ஆண்மை இல்லாது இருக்கிறார்கள். இது உடல் கூறுபடி. ஆக வாழ்க்கை அவளுக்கு அமைகிறது. முன் செய்த புண்ணியம் இருந்தால் அழகுள்ள மனைவி, அன்புள்ள மனைவி, ஆரோக்கியமான மனைவி, உடல் பொருத்தம், உள்ளமும் பொருத்தம் அமைந்துள்ளது.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.